Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 9ஆம் வகுப்பு கணிதம் CHAPTER-3, அதில் இயற்கணிதம் பயிற்சி 3.2 எக்ஸசைஸ் 3.2ல் 6th some பார்க்க போகிறோம். Find the number of zeros of the following polynomials represented by their graph. பின்வரும் வரைபடங்களால் குறிக்கப்படும் பல்லுறுப்புக்கோவைகளின் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை காணுங்க. அதாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது அந்த கிராஃப் கொடுத்துட்டு அதில் எத்தனை நம்பர் ஆஃப் ஜீரோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதாவது பல்லுறுப்பு கோவைகளின் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை. அதாவது இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு வளைவரை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து என்னவாக இருக்கும், எக்ஸ் ஆக்சிஸாக இருக்கும், இது ஒய் ஆக்சிஸாக இருக்கும். அப்போது இது எக்ஸ் ஆக்சிஸாக இருக்கும், இந்த லைன் வந்து ஒய் ஆக்சிஸாக இருக்கும். இந்த எக்ஸ் ஆக்சிஸ் எக்ஸ் அச்சில் இந்த வளைவரை எத்தனை இடத்துல சந்திக்குது, எத்தனை இடத்துல மீட் பண்ணுது, அதாவது இந்த எக்ஸ் ஆக்சிஸில் இந்த வளைவரை எந்தெந்த பாயிண்ட்டெல்லாம் டச் ஆகுதோ அத்தனை ஜீரோஸ் இருக்கும்னு நம்ம சொல்லணும். இப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, ஆக்சுவலாக அந்த வளைவரை வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகி இங்கே என்ன ஆகுது, டச் பண்ணுது. அதாவது எக்ஸ் ஆக்சிஸ் தான் இது, இங்கே ஒரு டச் பண்ணுது. அகைன் நீங்கள் கீழே வந்து இங்கேயும் டச் ஆகுது, பட் இது என்னது, ஒய் ஆக்சிஸ். ஸோ நம்ம இதை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. அடுத்து மறுபடியும் வந்து மறுபடியும் மேலே போகும்போது இந்த இடத்துல டச் ஆகுது. அப்போது எக்ஸ் ஆக்சிஸில் இந்த வளைவரை 1 2 2 இடத்துல என்ன ஆகுது, டச் ஆகுது. ஓகேவா? அப்போ என்ன இருக்கும், பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை number of zeros is equal to 2. ஓகேவா? ஓகே, செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி தான். ஸோ இது எக்ஸ் ஆக்சிஸாக இருக்கும், இது ஒய் ஆக்சிஸாக இருக்கும். அப்போ இந்த கிராஃபில் கரெக்டாக இங்கேருந்து டச் ஆகி இது ஃபுல்லாக எக்ஸ் ஆக்சிஸ் தானே, இங்கே ஒரு டச் ஆகுது. அகெயின் அப்படியே வரும்போது ஒய் ஆக்சிஸ்லேயும் டச் ஆகுது, அகெயின் எக்ஸு ரிட்டன் வரும்போது மறுபடியும் இப்படியே வரும்போது எங்கே டச் ஆகுது, எக்ஸ் ஆக்சிஸில். அப்போது டச் பண்ணுற பாயிண்ட், அதை மீட் பண்ணுற பாயிண்ட் வந்து 1 2 3 4. ஆனால் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், என்ன எழுதணும் அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸில் எந்த பாயிண்டில் டச் ஆகுது. அப்போது எக்ஸ் ஆக்சிஸில் வந்து 1, இது ஃபுல்லாக எக்ஸ் தானே இல்லையா, எக்ஸ் அச்சு. அப்போ எக்ஸ் அச்சில் இந்த ஒரு 1 2 3, அப்போ 3 இடத்துல 3 பாயிண்ட்ஸில் வந்து டச் ஆகுது. அப்போ பூஜ்ஜியங்கள் எண்ணிக்கை என்னவாக இருக்கும், 3ஆக இருக்கும். Number of zeros is equal to 3 அப்படின்னு சொல்லி ரைட் பண்ணணும். இதில் பார்க்கும்போது ஆக்சுவலாக எப்படி இருக்குது, எக்ஸ் ஆக்சிஸ் இங்கே இருக்குது, ஒய் ஆக்சிஸ் இங்கே இருக்குது. வளைவரை எப்படி இருக்குது, எக்ஸ் ஆக்சிஸில் டச்சே ஆகலை, ஜஸ்ட்டு ஒய் ஆக்சிஸ் மட்டும்தான் டச் பண்ணி போயிருக்கு. ஒய்ஹெச்சை மட்டும்தான் மீட் பண்ணிட்டு போயிருக்கே தவிர எக்ஸ் ஆக்சிஸை எக்ஸ் அச்சை மீட் பண்ணவே கிடையாது. ஓகேவா? நமக்கு என்ன வேணும், எக்ஸ் அச்சை எத்தனை பாயிண்டில் மீட் பண்ணுதுங்கிறது தான் நமக்கு வேணும். பட் இங்கே என்ன ஆகலை, எக்ஸ் அச்சை வந்து மீட் பண்ணவே கிடையாது. அப்போ பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் ஜீரோஸ் என்னவாக இருக்கும், ஜீரோவாக இருக்கும். Next subdivision, ஃபோர்த்து சப்டிவிஷன் பாருங்கள். இது எக்ஸ் அச்சு, இந்த அச்சு ஒய். ஓகே, இது எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ். இப்போது கரெக்டாக ஒய்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஒய்யில் ஒரு இடத்துல டச் ஆகுது, அகைன் எக்ஸில் இங்கே. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் வந்து எதுக்கு காமன்? இந்த எக்ஸ் ஆக்சிஸ்க்கும் ஒய் ஆக்சிஸ்க்கும் காமன். எக்ஸ் அச்சுக்கும் ஒய் அச்சுக்கும் பொதுவான பாயிண்ட் தான் எந்த பாயிண்ட்டு? இது. ஓகே, அகெயின் அப்படியே ரிட்டன் வரையில் என்னவாகுது? மறுபடியும் இன்னொரு இடத்துல டச் ஆகுது. அது வந்து எந்த அச்சு? ஒய் அச்சு. ஒய் அச்சு தான் டச் பண்ணுது. இப்போது இங்கே டச் ஆகுது, இங்கே டச் ஆகுது, இங்கேயும் மீட் பண்ணுது. அப்போது 3 பாயிண்ட்ஸில் வந்து மீட் பண்ணுது. ஆனால் எக்ஸ் அச்சில் எத்தனை இடத்துல மீட் பண்ணுதுன்னு பார்த்தா இந்த ஒரு பாயிண்டில் தான். இந்த பாயிண்ட்டை நம்ம எடுக்கக்கூடாது, இதுவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து எதில் டச் ஆகிருக்கு? ஒய்ஹெச்சில் தான் மீட் பண்ணியிருக்கு. எக்ஸ்ஹெச்சில் ஒரு இடத்துல தான் மீட் பண்ணியிருக்கு. அப்போது நம்பர் ஆஃப் ஜீரோஸ் என்ன தான் இருக்கும்? 1. பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை ஒன்றாகத்தான் இருக்கும். ஓகே, அடுத்த சப்டிவிஷன். அடுத்த வளைவரை எப்படி இருக்குது? இது எக்ஸ்ஹெச்சாக இருக்கும், இது ஒய்ஹெச்சாக இருக்கும். வளைவரை பாருங்கள், கீழ் நோக்கி தான் வந்திருக்கு. கீழேருந்து வரும்போது எந்த இதில் டச் ஆகிருக்கு? இந்த ஒய்ஹெச்சில் தான் ஃபஸ்ட்டு டச் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே மேலே வரும்போது இந்த எக்ஸ் அச்சு, எக்ஸ் ஆக்சிஸில் ஒரு டச் ஆகிருக்கு. அகைன் ரிட்டன் ஆகிருக்கு. அப்போது ஆக்சுவலாக மீட் பண்ணுற பாயிண்ட் என்னவோ ரெண்டு இடத்துல, ஆனால் இங்கே என்ன இருக்குது? ஒய்யில் வந்து மீட் பண்ணியிருக்கு. ஸோ இதை நம்ம எடுக்கக்கூடாது. அப்போ இந்த பாயிண்ட் மட்டும்தான். ஏன்னா எக்ஸ்ஹெச்சில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மீட் பண்ணியிருக்கு. அப்போது நம்பர் ஆஃப் ஜீரோஸ் எத்தனை இருக்கும்? ஒன்றாக இருக்கும். பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஒன்றா இருக்கும். ஓகேம்மா, இதோட இந்த சம் முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.